அடுத்த தேர்தல், இந்த தேர்தலையும் கை சின்னத்தை வாக்களிக்க வேண்டும். நான் பதினாலு விஷயம் சொன்னேனே, அது பதினாலு விஷயத்த சொல்ல முடியுமா நீங்க? அந்த அந்த பக்கம் கூட்டிட்டு போங்க, அந்த பக்கம் கூட்டிட்டு போங்க அவரை, அந்த பக்கம் கூட்டிட்டு போங்க அவரை, அந்த பக்கம் போங்க ஐயா. அப்புறம் பேசுங்க நீங்க, அப்புறம் பேசுங்கன்னு சொல்றேன்ல, அப்புறம் பேசுங்கன்னு சொல்றேன்ல,
நாங்க ஓட்ட போட்டுவிட்டு உங்களுக்கு கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இல்லையா?
சொல்ற கேளுங்க. ஓட்டு போடுறது இருக்கட்டும்மா, அது நிக்கட்டுமா, பேசாம நான் பேசுறத கேட்டு நீங்க பேசுங்கன்னு சொல்றேன்ல.
ஜெயிக்க முடியாது, அதனால உண்டு. உங்களுக்கு தான் போடுவோம் ஓட்டு, நாங்க யார யாருக்கும் போட மாட்டோம்.
என்னம்மா இந்த பம்பு,
போடுவோம் ஓட்டு, நாங்க யார யாருக்கும் போட மாட்டோம்.
என்னம்மா இந்த பம்பு?
ஒரு வீட்டுல ஒரு வீட்டுல நான் மூணு பேர் செத்து போயிருக்கான். ஒரே மயம் ஒரு ஒரு பொம்பளை வீட்டுல மூணு பேர் செத்து போயிருக்கான் குடிச்சு. இந்த மாதிரி அவர் எதுவுமே கேட்காம மேடையில் நின்னு பேச சொல்றாரு. நாங்க ஓட்டு போடுறது இவருக்கு தான் ஓட்டு போடுவோம், யாங்க யாருக்கும் ஓட்டு போட மாட்டோம். ஆனா பேசினாரு, ஓட்டு கேட்டாரு, நாங்க ஓட்டும் போடுறோம்ட்டோம். ஆமா, ஹாஸ்பிட்டல் வந்து எங்களுக்கு வைக்கணும்னு சொன்னாரு. பேசின பிறகு அப்புறம் பேசுங்கன்னாரு. நாங்க பே இறங்குனாரு, இறங்கி விட்டு விருட்டுன்னு போயிட்டாரு. ஹாஸ்பிட்டலுக்கு பத்து பதினஞ்சு இருபது வருஷமா ஹாஸ்பிட்டல் கேட்கறோம், ஹாஸ்பிட்டலும் வைக்கல. பிராந்தி கடையை நிப்பாட்ட சொல்றான், பிராந்தி கடையை நிப்பாட்டல. என் மகனுக்கெல்லாம் முப்பத்தஞ்சு வயசாச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணல. எங்க போய் பொண்ணு கேட்டாலும் முத்திரா கேட்டா கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறா. யார் வீட்டுல போய் நாங்க கேட்கறது? பாச்சிதம்பரம் வீட்டுல இருக்கா பொண்ணு, இருந்தா கொண்டாந்து கட்டுவாரா? என்ன பண்றது? அதுக்கு இருக்கோம். பிராந்தி கடைனால எங்க குடும்பமே சுத்த அத்தா குத்து சாரா பார்த்து ஒரே மயந்தான். அவன் செத்து போயிடுவானோ என்னமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. குடிச்சு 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 செத்து போயிடுறானோ என்னமோன்னு எங்களுக்கு பயமா இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் சுத்தமா இல்லை. ஒரு ஆத்திர அவசரம்னா போலீஸ் ஸ்டேஷன்ல குடிச்சு விட்டு இந்த பக்கத்து ஆரம்பிக்கிறாங்க. காலையில சா சாராயம் வைக்கிறாங்க. காலையில ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் பயல்களை கூட்டி வச்சுக்கிட்டு சாராயத்தை கொடுத்து சிதம்பரம் வந்து என்ன ஓட்டு மட்டும் கேட்டாரு. நாங்க கோரிக்கையை சொல்றதை எதையுமே கேட்கல, விருட்டுன்னு போயிட்டாரு. மேடையில் நின்று பேசுங்கன்ட்டு போயிட்டாரு, வேற எதுவுமே சொல்லலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.